காரிமங்கலம் செக்போஸ்ட் அருகே காரில் கடத்தப்பட்ட ரூபாய் 2 லட்சம் மதிப்புள்ள குட்கா பொருட்கள் பறிமுதல். தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் வழியாக தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள் கடத்தப்படுவதாக வந்த தகவலின் பேரில் மாவட்ட எஸ்பி மகேஸ்வரன் உரிய நடவடிக்கை எடுக்க போலீசாருக்கு உத்தரவிட்டார். இதனை அடுத்து காரிமங்கலம் இன்ஸ்பெக்டர் பார்த்திபன் தலைமையில் எஸ்ஐக்கள் சுந்தரமூர்த்தி, ஆனந்தகுமார் உள்ளிட்ட போலீசார் கும்பாரஅள்ளி சோதனை சாவடியில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியே வேகமாக வந்த சொகுசு காரை நிறுத்தி சோதனை மேற்கொண்டதில் அதில் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள் பெங்களூரில் இருந்து சேலத்திற்கு கடத்தி சென்றது தெரிய வந்தது. இதனை அடுத்து காரில் இருந்த சுமார் 2 லட்சம் மதிப்புள்ள குட்கா பொருட்கள் மற்றும் 4 லட்சம் மதிப்புள்ள காரை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் காரில் இருந்த சேலம் செவ்வாய்ப்பேட்டை பகுதியை சேர்ந்த வசந்த் மகோகர் மற்றும் சேலம் சூரமங்கலம் பகுதியை சேர்ந்த முரளி 38 ஆகிய இருவரையும் கைது செய்துள்ளனர்.